காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அந்த கொக்கி சமூகத்துக்கும் ஒன்னொரு சமூகத்துக்கும் இரண்டு சமூகத்துக்கும் இடையே பல பிரச்சனைகள் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து ஐம்பது ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு.
அந்த பிரச்சனைகள் இருபத்தைந்து ஆண்டு காலம் இருந்தாலும் கடந்த இரண்டு ஆண்டுகள், அதாவது வந்து என்னன்னா சென்ற ஆண்டுகள் வந்து ரொம்ப கொடூரமான நிகழ்வுலாம் அங்கே நடந்திருக்கு.
என்ன கொடூரம், என்ன நடந்துச்சு அங்க?
எத்தனை பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள், எத்தனை இடங்கள் கொலை செய்யப்பட்டார்கள்.
சரி, நிர்வாகம் பண்ணதும் கொலை பண்ணாங்க, இன்னும் ஆறு பேரை கடத்திட்டு போனாங்க. இதைத்தானே இன்னைக்கு நேத்து செய்தியை தானே பேசுறீங்க.
ஆமா ஆமா.
இதே தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக சாதி புரட்சியில் தாமிரபரணியில் கிட்டத்தட்ட பதினேழு பேர் இந்த சைடும் அந்த சைடும் பாலத்துக்கு நடுவே வைத்து போலீசாரால் அடிக்கப்பட்டு இந்த அரசால் அடிக்கப்பட்டு துப்பாக்கி சூட்டு நடத்தி பதினேழு பேர் செத்தீங்க.